மறைந்த முன்னாள் முதல்வர் அண்ணாதுரையின் 55வது நினைவு தினத்தையொட்டி அண்ணாவின் திருவுருவப்படத்திற்கு திமுகவினர் மலர் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். காஞ்சிபுரம் மாவட்டம் படப்பை பேருந்து நிலையம் அருகில் முன்னாள் முதல்வர் அண்ணாவின் 55வது நினைவு தினத்தையொட்டி அண்ணாவின் திருவுருவ சிலைக்கு மரியாதை செலுத்தப்பட்டது. இந்நிகழ்ச்சியில் மாவட்ட ஊராட்சி குழு தலைவர் படப்பை மனோகரன் மற்றும் குன்றத்தூர் ஒன்றிய குழு தலைவர் சரஸ்வதி மனோகரன் முன்னிலையில் திமுகவினர் அண்ணாவிற்கு அஞ்சலி செலுத்தினர். தொடர்ந்து ஊராட்சி ஒன்றிய அலுவலக வளாகத்தில் உள்ள அண்ணா, நேரு, அம்பேத்கர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். மேலும் ஸ்ரீபெரும்புதூரில் அண்ணாவின் திருவுருவப்படத்திற்கும் பேரூராட்சி தலைவர் சாந்தி சதீஷ்குமார் தலைமையில் மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது.